வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் ஃபோன் உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, Journalism பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் ஆகணும் அப்படின்னு சொன்னால் வந்து Journalism படிச்சிருந்தா தான் ஜேர்னலிஸ்ட் ஆக முடியும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு நிறைய சமூக அக்கறை, அப்புறம் வந்துட்டு சமூக ஆர்வலராக இருக்கீங்க, நிறைய நியூஸ் கேதர் பண்ணுற ஸ்கில்லாம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஜேர்னலிஸ்ட் ஆகலாம். அதுக்கு வந்து நான் முதல்வர் திட்டத்தில் வந்துட்டு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்கன்னா லயோலா காலேஜில் ஸ்டைஃபண்டோட ட்ரைனிங் கொடுத்துட்டு Journalism சொல்லி கொடுத்தாங்க நான் முதல்வர் திட்டத்தின் மூலமாக ஸ்கில்லுக்கு. அதில் நீங்கள் மறக்காமல் விண்ணப்பிச்சுக்கலாம் அந்த வாய்ப்பு வரும்போது. அது மட்டும் இல்லாத ப்ரெஸ்ஸில் நீங்கள் வேலை செய்யணுன்னா கூட என் டிகிரி படிச்சினாலே ஒர்க் பண்ணலாம். ப்ரெஸ்ஸு அப்புறம் Journalism இது மாதிரிலாம் ஆக முடியும். இதுக்கு வந்து உங்கள்கிட்ட சமூகத்தை பற்றின நிறைய ஸ்கில்லு, அப்புறம் வந்து நிறைய நியூஸ் கேதர் பண்ணுற ஸ்கில்லு அது இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் அது ஜாயின் பண்ணிக்க முடியும். இந்த ஒரு சின்ன வேலை வாய்ப்பு தகவலை பற்றி தான் விழிப்புணர்வு படுத்த அன்றைக்கி வீடியோ போட்டோம். இது போன்ற அப்டேட் பண்ணுற விழிப்புணர்வு தகவலுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியனுக்கும் thank you.